எல்லா வைத்தியம் நம்மளே பண்ணிக்க வேண்டியதாங்க. முடிஞ்ச அளவு நம்ம பண்ணிக்க வேண்டியதாங்க. முடியாதப்போ தான் ஆஸ்பத்திரி போவேங்க நான். இதெல்லாம் வந்து சும்மா சின்ன சின்னது தாங்க இருமல். அப்புறம் சரி கொஞ்சம் நம்ம இதை போட்டு குடிச்சிட்டு படுத்தோம்னா கொஞ்சம் இருமல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், தூங்கிடுவேங்க. அப்புறம் நம்மளுக்கு தெரியாது. அப்புறம் நெஞ்சை கரிச்சிக்கிட்டு இருக்குதுன்னு நேற்று ஆவாரம்பூ போட்டு டீ மாதிரி வச்சு குடித்தேங்க. அது எடுத்திருக்கலாம் வீடியோ, நான் எடுக்கலை. நெஞ்சை கரிச்சிக்கிட்டே இருக்குதுங்க. நேற்று எங்கள் ஊரில் சந்தைங்க, புதன்கிழமை எங்கள் ஊரில் சந்தையா, போண்டா பஜ்ஜி எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டு மதியானம் தோசை சுட்டு சாப்பிட்ட முடி எல்லாம் எண்ணெயாக சாப்பிட்டங்காட்டிக்கிங்க நெஞ்சை கரிச்சிக்கிட்டு ஒன்றுமே முடியலைங்க. நேற்று நைட்டு கூட ஒன்றும் சாப்பிடல. ஆவாரம்பூ போட்டு கொஞ்சம் டீ மாதிரி, சர்க்கரையெல்லாம் போட மாட்டேங்க, வெறும் ஆவாரம்பூ மட்டும் போட்டு கொதிக்க வச்சு எடுத்து குடிப்பேங்க. வர டீ மாதிரி இருக்குது, ஆனால் குடித்தோம்னா ரொம்ப தெவுராக இருக்குங்க. இருந்தாலும் குடித்தோம்னா அப்படியே கொஞ்சம் இருமலெல்லாம் சரியாயிருங்க, நம்மளுக்கு நல்லா வெடுக்குன்னு இருக்கும். அப்புறம் சரின்னு அது பார்ப்பேங்க, முடியலைன்னா தான் போய் மாத்திரை வாங்குவேன். சும்மா மாத்திரை போட மாட்டேங்க நான். அப்புறம் இருமலெல்லாம் வந்துன்னு வைங்க, முதல்ல எல்லாம் எங்கள் அம்மா வீட் நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதுங்க, அது வந்து இப்போத்த பிள்ளைய பசங்களுக்கெல்லாம் தெரியாது, என்னை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அது என்ன, அது என்னமோ பாச்சாம்பால் செடியே என்னமோங்க, அந்த குச்சி குச்சியாக தான் இருக்குங்க. அதில் தலையே இருக்காது, நான் பார்த்தது இல்லை. வெறும் குச்சி குச்சியாக இருக்குது, சும்மா சின்னதாக ஒல்லியாக இருக்குங்க. அது வந்து வேலியில் தான் ப இருக்கும் அந்த செடி. அது வந்து இருமல் வந்துக்கிட்டே இருந்ததுன்னு வைங்க ஓயாமல், சிறுநாக்கு குத்திருச்சுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சிறுநாக்கு குத்தி இருந்ததுனாலும் இருமல் வருமாமாங்க. அது வந்து இப்படி வாயை திறந்து பார்த்தோம்னா மேலே அந்த இங்கே ஒரு நாக்கு இருக்குதாமாங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் எங்கள் அம்மா தான் கூட்டிகிட்டு போக, அது முட்டிகிட்டு இருக்குதுங்க, அதனால தான் இருமல் வருதுன்னு சொல்லி அந்த பாச்சாம்பால கொ வேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு கல் எடுத்து கொட்டுவாங்க. அதில் பால் வரும். பால் வந்ததுன்னா அந்த பால் எடுத்து இங்கே ஒரு பொட்டு மாதிரி ஒன்று வைப்பாங்க. அதே மாதிரி இங்கே நேர் பின்னாடி புடனியில் ஒரு பொட்டு மாதிரி வைப்பாங்க. வச்சு அதில் கொஞ்சம் மண்ணள்ளி போட்டுருவாங்க, அந்த பால் அழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக. அந்த சிறுநாக்கு குத்துனது அப்படியே வந்து அந்த சிறுநாக்கு சுருண்டு மேலே போயிருமாமாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எங்கள் அம்மா எனக்கு கூட்டிகிட்டு போய் வச்சுட்ருக்குங்க. அது நம்ம கழுவெல்லாம் கூடாதுங்க, அதே விழுந்துரும். அதே வந்து விழுந்துரும். அந்த பால் போகாமல் இருக்கிறதுக்காகத்தான் மண்ணை போட்டு விட்ருவாங்க. இந்த இடத்துல கல் இல்லாமல் அப்படியே மண் கொளித்து இந்த இடத்துல போட்டு விட்ருவாங்க. அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குதுங்க.
அது மாதிரி அப்புறம் நான் ஸ்கூலுக்கு போகணும் இல்லைங்க. நான் போனது அஞ்சாவது வரைக்கும் தாங்க. அதுலேயே நிறைய கதைகள் இருக்குதுங்க எனக்கு. எங்கள் அம்மா வந்து ஸ்கூலுக்கு போக சொல்லி என்னைய ரொம்ப தி அஞ்சாவது போக வரைக்குமே வந்து என்னைய அடித்து அடிச்சே தாங்க கொண்டு போய் எங்கள் அம்மா ஸ்கூலில் விட்டுட்டு வருவாங்க. ஏனுங்க நான் வந்துடுவேன், பெல் அடித்தாங்கன்னா வெளியில் வந்துடுவேன். பாத்ரூம் போகிறக்கெல்லாம் பெல் அடிப்பாங்கல்லங்க, அப்போவும் வெளியில் வந்து வெளியில் பிள்ளைங்க வரும்போது நான் ஒடியாந்துருவேங்க. எங்கள் அம்மா வீ உள்ளேயே போகாதுங்க, வாசப்படியிலேயே உட்காந்துருக்குங்க வீட்டு முன்னாடி. வந்தேன்னா அப்படியே சீமார் குச்சியில் நாலு வெளுப்பு வெளுப்பி இழுத்து கொண்டே ஸ்கூலில் விட்டு வந்துருங்க என்னைய. அஞ்சாவது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சதுங்க எங்கள் அம்மா. போகவே மாட்டேங்க நான், பள்ளிக்கூடமே போக மாட்டேங்க. அது இன்னமும் எனக்கு ஆர்வமே இல்லாத போயிடுச்சு. அப்போ வந்து முதல் நாள் எனக்கு பட இது படங்கிற பாருங்க, முதல் நாள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எங்கள் அம்மா ஒரு மஞ்சள் பையில் ஸ்லேட்டு, அப்புறம் பென்சிலு, ஒரு புக்கு எல்லாம் வச்சு கொடுத்து கொண்டு போய் விட்டு போட்டு வந்தாங்கங்க. அப்புறம் அங்கே வந்து எனக்கு தெரியாது. எங் ஒவ்வொரு ஒரு பிள்ளைய கூப்பிட வந்தாங்கன்னா அந்த ஏரியாவிலேருந்து வர்ற பசங்களோட பேக்கையெல்லாம் வாங்கி மா பை தாங்க. அப்போல்லாம் எங்கேங்க இந்த மாதிரி பேக்கெல்லாம் நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாங்க. பேக்கெல்லாம் இல்லைங்க, பை இல்லைன்னா துணி பையிலேயே அந்த பத்திரிக்கைக்காரவங்கெல்லாம் படத்தில் ஓட்டு வருவாங்கள்ல பழைய படத்தில், அந்த மாதிரி பை தான். அப்போ வந்து அதில் வந்து எங்கள் அந்த ஏரியா பிள்ளைங்களோட பையெல்லாம் வாங்கி மாட்டிகிட்டு போனாங்க சைக்கிளில். நானும் சேர்ந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். பையை கொடுத்தோன்னே அவங்களும் வாங்கி மாட்டிக்கிட்டாங்க. அப்புறமா எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோடனே பை எங்கே, ஸ்லேடெல்லாம் எங்கே அப்படின்னு கேட்டாங்க. கொண்டுட்டு வருவாங்க, நான் கொடுத்துருக்குறேன், அவங்க கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிறங்க. வீட்டில் வந்து யார் கொண்டு வந்து தருவாங்க அப்படின்னு எங்கள் அம்மா. அம்மா எல்லா பிள்ளைங்க பையும் வாங்கி மாட்டினாங்கம்மா, நான் கொடுத்துட்டு வந்திருக்கிறேம்மா, அவங்க கொண்டாந்து வீடு வீடாக கொடுத்துட்டு போவாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குறேங்க. ஆறு மணி ஏழு மணி ஆயிடுச்சு காணோம். எங்கள் அம்மா பிடிச்சிருச்சு அடி அடி வெளு வெளுன்னு வெளுத்து மறுபடியும் அடுத்த நாளும் போய் எங்கள் அப்பா எல்லாம் வாங்கி மறுபடியும் கொடு கொண்டு போய் எங்கள் அம்மா விட்டுட்டு வந்தேங்க. எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தது. அடுத்த நாள் நைட்டு வரும்போது ஸ்லேடு எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்ததுங்க. அது அந்த அன்னைக்கு ஸ்கூலுக்கு போகல. அடுத்த நாள் ஒன்றுமே இல்லை, எப்படி போகிறதுங்க. அப்புறம் எங்கள் அம்மா அதுக்கு அடுத்த நாள் கொண்டு போய் விட்டுட்டு இந்த மாதிரி யார் கேட்டாங்கனாலும் கொடுத்துட்டு வரக்கூடாது. அப்புறம் அடுத்த நாள் நான் போய் அவங்கக்கிட்ட கேட்குறேங்க. அடுத்த நாளெல்லாம் ஸ்கூலுக்கு போனேன்லங்க, மறுபடியும் பையெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு கேட்குறேன் நான். நீ எங்கே வாப்பா கொடுத்த, உன் பையன் எதுன்னெல்லாம் எனக்கு தெரியாது, நாங்கள் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க எங்கள் பிள்ளைய கூப்பிட வந்தால் சரி பக்கத்து வீட்டு பிள்ளைங்கெல்லாம் நடந்து வராங்க, அவங்க பையை மட்டும் வாங்கிட்டு போகலான்னு தான் நாங்கள் வாங்கினோம் அப்படின்னாங்க.
அப்புறம் எங்கள் ஒன்றாம் கிளாஸ் வாத்தியார் இருக்கிறாங்கல்லங்க, குச்சி மாதிரி ஒல்லியாக இருப்பாங்க. லூனா வண்டி தெரியுங்களா? தனுசு வேலையில்லா பட்டதாரி படம் பார்த்துருக்குறீங்களா? அதில் சைக்கிள் மாதிரியே கொஞ்சம் பைக் இருக்குமல்லங்க, அந்த வண்டியில் தான் எங்கள் சார் வருவாங்க. அந்த வண்டி வேறு ஸ்டார்ட் ஆகாது. எங்கள் சார் எல்லாம் சேர்ந்து வண்டி பிடிச்சி தள்ளிகிட்டே ஓடணுங்க எங்கள் சாரோட வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. வரும்போது அப்படியே வந்துடுவாங்க. அங்கே யாராவது தள்ளி விட்டு இங்கே வந்து இறங்கிருவாங்க. இங்கேருந்து போகும்போது எல்லாம் தள்ளி விடணுங்க வண்டியை. அப்புறம் நாங்கெல்லாம் கீழே தாங்க, அப்போல்லாம் பெஞ்செல்லாம் எங்கேங்க இருக்குது, எல்லாம் கீழே தான். ஒரு சைடு பிள்ளைங்க ஒரு சைடு பசங்க அப்படி உட்காந்துருப்போம். உக்காந்துருக்கும்போது சார் அந்த இதில் நடந்து வருவாங்களா, சாரை பிடிச்சி நாங்கள் தள்ளியெல்லாம் விட்ருக்குறோங்க கீழே. எங்கள் சாரை ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது சாரு மூணாவது சாரெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லைங்க. நாலாவது படிக்கும்போது வேணால் ஒரு சார், அந்த சாரை நான் அதுக்கப்புறமே எனக்கு கல்யாணம் ஆகியுமே நான் பார்த்துருக்குறேங்க. அந்த சாரு ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, இருந்தாங்க. இப்போல்லாம் இருக்கிறாங்களா என்னன்னு தெரியலைங்க. அந்த சார் அப்படித்தாங்க தூங்கிட்டே இருப்பாங்கங்க. டீ போண்டா அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா போதுங்க, தூங்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் ஸ்கூலில் போய் என்ன தெரியுங்களா, நாங்கள் சிலேட்டில் தாங்க கதை சொல்லி விளையாண்டுக்கிட்டு இருப்போங்க. ஆனால் அஞ்சாவது போனோம் பார்த்தீங்களா, அந்த சாரு படித்தே ஆகணுங்க, குச்சி வச்சே தான் உட்காந்துருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டான வாத்தியார். அதனாலயே நான் அஞ்சாவதுக்கு போக மாட்டேன்னு ரகளை பண்ணி அப்படி இருந்தே எங்கள் அம்மா கொண்டு போய் கொண்டு போய் விட்டு பரீட்சை அப்போல்லாம் போக மாட்டேன்ட்டேங்க. எனக்கே தெரியும் அந்த சார் ரொம்ப தனி, எப்படியோ நான் அடுத்தவங்கள பார்த்தாவது எழுதிக்குவேன். பரீட்சை அப்போ தனித்தனியாக உட்கார வைப்பாங்களா, என்ன எழுதுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் நான் பரீட்சைக்கே போகலைங்க. போ முழுசாக போயிட்டேங்க. அந்த பரீட்சைக்கு மட்டும் ஒரு பத்து நாள் போகாமல் விட்டேன். இல்லைன்னா அஞ்சாவது முழுசாக முடிச்சிருக்கலாம். அப்போல்லாம் வந்து பாஸ் பண்ணி தாங்க, இப்போவுமே அஞ்சாவது வரைக்கும் பாஸ் பண்ணி விட்றாங்க. அந்த இது எனக்கு விவரம் தெரியலைங்க. ஃபெயில் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போகலை. அப்போ வந்து அஞ்சாவதுல போய் தாங்க நான் படிக்கவே ஆரம்பித்தேன். அது வரைக்கும் எனக்கு ஒன்றுமே தெரியாது. எப்படி குண்டிச்சி கதை சொல்லுவோம், குண்டிச்சின்னு சொல்லுவாங்கள்ல, ஞாபகம் இருக்குதுங்களா உங்களுக்கெல்லாம்? ஸ்லேட்டில் வரைஞ்சி வீடு வரைஞ்சி ஒரு பாட்டி வீடு ஒன்று இருக்கும். அந்த பாட்டி பாவம் ஏழை, அந்த பாட்டி அவங்க வீடு குடிசை வீடு. இந்த குண்டிச்சி வீடு திமிரு பிடிச்ச குண்டிச்சி. இவங்க வீடு பெரிய வீடாக வரைகிறது, ரோடு வரைகிறது, அதில் சைக்கிள் போகிற மாதிரி வரைகிறது, ஒரு சைடு ஆறு ஓடுற மாதிரி வரைகிறது.
அந்த வீட்டுக்குள்ளார ஃபேனு அப்படி வரைஞ்சி விடுவேன். அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதுங்களா? நீங்கள்லாம் என்னோடய வயசில் இருக்கிறவங்க, என்னை விட பெருசாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குங்க. இப்போத்த பிள்ளைங்கெல்லாம் சொன்னோம்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நான்லாம் என் கதையை சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்கங்க. அதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஜாலியாக இருக்குங்க அப்போல்லாம் உக்காந்துக்கிட்டு கதை சொல்கிறது. இன்னொன்று சொல்லட்டுங்களா? ஸ்லேட்டில் கதை சொல்லிக்கிட்டு இருப்பேங்க. சார் தூங்கி எந்திரிச்சிட்டாங்கன்னா என்ன எழுதிட்டீங்களா எழுதிட்டீங்களான்னு கேட்பாங்கங்க. சொல்லி கொடுத்தா தானே எழுத முடியும். சார் பாட்டுக்கு தூங்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் என்னத்தை எழுதுறதுன்னு எல்லாம் அவங்கவுங்க பாட்டுக்கு கூ கும்பல் கும்பலாக உட்காந்துக்குவோங்க. ரெண்டு மூணு பிள்ளைங்க ரெண்டு மூணு பிள்ளைங்க இப்படி ஒன்றா கூட்டு கூட்டாக உட்காந்து கதை சொல்லிட்டு விளையாண்டுட்ருப்போம். அப்போ சார் எந்திரிச்சோடனே வந்து எல்லாத்து ஸ்லேட்டையும் கேட்பாங்கன்னு போட்டு என்ன பண்ணுறது, வேகமாக ஸ்லேட்டில் எச்சி துப்பிடுவேங்க. எனக்கு இப்போ நினச்சா எனக்கு அருவருப்பாக இருக்குதுங்க. எச்சி துப்பி பாவாடையை போட்டு ஸ்லேட்டை தொடச்சி வச்சிடுறதுங்க. கதை சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருந்தோன்னு தெரிஞ்சால் சார் திட்டுவாங்கன்னு போட்டு. இதையெல்லாம் சொன்னால் என்னை ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. நீ பசங்களை எழுது ஏதாவது சொன்னோம்னா, இது என்னோடய ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் சொல்லி வச்சுருக்கறனாலங்க ஏற்கனவே, அதனால் ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க. அந்த வயசில் எனக்கு தெரியலிங்க. அப்புறம் இன்னொன்று இருக்குது, பாத்ரூம் போவோங்க. அப்போல்லாம் பாத்ரூமெல்லாம் இல்லைங்க ஸ்கூலில், காட்டுக்குள்ளே தான் போவோங்க. அங்கே போனோம்னா எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக வாய்க்கால் மாதிரி பறித்து வச்சுருப்போங்க பாத்ரூம் போகிறதுக்கு. ஏனுங்க அந்த இடத்துல வந்து இங்கே உட்காந்தோம்னா அங்கே போய் விழுகிற மாதிரி வாய்க்கால் மாதிரி பறித்து அங்கே ஒரு குழி வரைச்சி வச்சுருப்போங்க. அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இதில் போய் உட்காந்துக்கிறதுக்கு. அதெல்லாம் நினச்சி எனக்கு சிரிப்பு வருதுங்க. நீங்கள்லாம் எனக்கு என்ன நினைப்பீங்க, என்ன இதெல்லாம் இந்த பொம்பளை சொல்லுதுன்னு நினைப்பீங்கள்ல. நானும் ஒரு சின்ன பிள்ளை மாதிரி தாங்க. எங்கள் என்னோடய இதையெல்லாம் சொன்னால் கேட்டு கேட்குற மாதிரி யாருமே இல்லைங்க. எங்கள் அம்மாட்ட போய் நான் இதெல்லாம் என்னத்தைங்க பேசுறது. எங்கள் அம்மா அப்படியா சரி சாமி அப்படின்ட்டு போயிருங்க. என் ஃப்ரெண்டு இருக்கிற வரைக்கும் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுவேன். கல்யாணம் ஆனோடனையுமே ஃப்ரெண்டுகள்லாம் யாருமே இல்லைங்க. எல்லாம் அவங்கவுங்க போயிட்டாங்கங்க. எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. எங்கே இருக்கிறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. இப்போ வரைக்கும் எனக்கு ஃப்ரெண்டுகள்லாம் யாருமே இல்லைங்க. கம்பெனிக்கு வேலைக்கு போகும்போது வேணால் இருந்தாங்க. தைக்கிற பக்கம் ராஜின்னு ஒருத்தவங்க தைப்பாங்க. அவங்களும் அவங்களோட பிள்ளையுமே என் பெரிய பையனும் ஒரே வயசுங்க. அப்போது அவங்க பிள்ளைய ஸ்கூலில் சேர்த்திக்கிறத பார்த்துட்டு பெரியவனெல்லாம் ரெண்டே முக்கால் வயசுலேயே கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்திட்டேங்க நான் அவனை.
சின்னவன் போகும்போது மூணு வயசு இருக்குங்க. எல்லாம் சீக்கிரம் சீக்கிரமாக கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்திட்டேங்க. ஏன்னா வேலைக்கு போகிறோம், பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணுமில்ல. அதனால நான் சீக்கிரமாக ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்திட்டேன். எங்கள் அம்மா பார்த்துக்குங்க. அப்புறம் எங்கள் அம்மாவும் வீட்டில் பூ கட்டும். திருப்பூரில் இருக்கும்போது பூ கட்டுங்க எங்கள் அம்மா. பூக்காரங்க கொண்டாந்து கொடுப்பாங்க. டெய்லி எப்படியும் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சாமி பூ கட்டும், மல்லிகைப்பூ கட்டும். எங்கள் அம்மாவும் ரெண்டு பணம் சம்பாதிக்குது. நம்ம அதை ஏன் கெடுக்கணும்? சரி பள்ளிக்கூடம் போனாங்கன்னா கொஞ்சம் குறும்பும் கொஞ்சம் கம்மியாகுன்னு போட்டு நான் ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்து விட்ருவேங்க. எங்கள் அம்மா கொண்டு போய் விட்டு கூட்டிகிட்டு வந்து நான் வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் பார்த்துக்குங்க எங்கள் அம்மா. ஐயோயோ ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாளைக்கு நான் சொல்கிறேங்க, நிறைய கதை இருக்குது, நாளைக்கு சொல்கிறேன். பாய். மன உளைச்சல் ஆகிற கதையெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த நியாயமே நமக்கு வேண்டான்னு தோணுதுங்க. நம்மளும் அதை பார்த்துட்டு மன உளைச்சல் ஆகிற எல்லாருமே ட்ராமா போடுறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. நீ நம்ம எத்தனை பேர் வந்து சொல்லி பார்த்துட்டு எல்லாருமே ஒதுங்கிட்டாங்க. பேசுவேங்க, ரொம்ப ஹெவியாக ஏதாவது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பேசுவேங்க. அதையும் விடமாட்டேன் நான். ரொம்ப மன உளைச்சல் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக பேசுவேன். இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் ஜாலியாக நம்ம மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கலாங்க. என்னோடய சின்ன வயசு கதையெல்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள் ஜாலியாக கேளுங்க. என் வயசில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் எனக்கு நடந்த மாதிரி நீங்களும் நடந்திருக்கிறீங்களான்னு மட்டும் சொல்லுங்கள். ஓகேங்க, பாய். ஐயோ என்னடா இது திடீர்னு ஜன்னலுக்கு பின்னாடி சவுண்டுங்க. ஐயோ ஓகேங்க, பாய், குட் மார்னிங்.